வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி நீங்கள் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க ஒரு butterfly pebble Plus, சரிங்களா? இது வந்து என்ன அப்படின்னா, கஸ்டமர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆன் பண்ணால் ஒரு மாதிரி ஒயர் உள்ள பேர்ன் ஆகிற மாதிரி எனக்கு ஸ்மெல் வருதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே மேடம் பார்த்தெல்லாம் மிக்ஸி எங்கே இருக்குன்னு கேட்டேன். கிச்சனில் இருக்குன்னாங்க. நான் போய் அங்கே ஆன் பண்ணி பார்த்ததில் பட் அவங்க ஓட்டுற வரைக்கும் ஸ்மெல்லு தான் வந்துச்சுன்னாங்க. அவங்க வீட்டில் நான் ஜஸ்ட் போய் ஆன் தான் பண்ணேன். அகெயின் அவங்க ட்ரிப் ஆயிடுச்சு. இப்போ இதை ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு மாதிரி நாய்ஸு டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த நாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக வரும்போது உள்ள ஸ்பார்க்கிங் ஹையாக இருக்கும். அந்த ஹையாக ஸ்பார்க்கிங் நெருப்பு வரும்போது பார்த்தீங்கன்னா <clears throat> என்ன ப்ராப்ளமாக இருக்கும் அப்படிங்கிறது மிக்சி கழட்டி பார்க்காம நீங்கள் ஜட்ஜ் பண்ணலாம். எப்படின்னு பண்ணால், இப்போ பேரலில் போட்டிருக்கேன், இப்போ ஆன் பண்ணுறேன் பாருங்கள். சரிங்களா? இந்த சவுண்டோட காரணம் ஃபீல்டு வந்து 80% ப்ராப்ளம் வராது, ஆர்மிச்சர் 99% ப்ராப்ளம் வரும். இது ஆர்மிச்சர் தான் கம்ப்ளைண்ட்டு. இது நான் ஓப்பன் பண்ணி ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். மேக்ஸிமம் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை மட்டும் கிடையாதுங்க, எல்லா மிக்சியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நாய்ஸ் வந்ததுனாலே உங்களுக்கு கம்பல்சரி ஆர்மிச்சரோட ஸ்பார்க்கிங் ரொம்ப ஹையாக தான் இருக்கும். இதோட டெர்னர் பார்த்தீங்கனாலே தெரியும், தெரியுதுங்களா எந்த அளவுக்கு கட்டாக இருக்குன்னு. நல்லா ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன், பார்த்தீங்களா? அப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம அதிகமான லோடு போட்டு அரைக்கிறதுனால தான். அவசரம், எல்லாமே அவசரம். இந்த அவசர காலத்தில் அவசர அவசரமாக வாழ்ந்துட்டு அவசர அவசரமாக போய் படுத்துக்கிறோம். அந்த பழக்கத்தை விட்டுருங்க. ஒரு நிமிஷம் லேட் ஆகிறனால தப்பு இல்லை. பட் எல்லோரும் ஒரே கப்பில் ஒரே தடவை போட்டு அரைச்சி எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு வெறி. அட அந்த வெறி இருக்கிறதாங்க, நான் தப்பு சொல்லலை. காலையில் குழந்தைங்களை கிளப்பணும், குளிக்க வைக்கணும், அவங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணணும், டிஃபன் ரெடி பண்ணணும், டிஃபனுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி இப்படிலாம் அரைக்கணும் விதவிதமாக குழந்தைங்க கேட்கும்போது உங்களுக்கு அந்த அவசரம் இருக்க தான் செய்யும். பட் ஒரு 2 கப்பாக போட்டு அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. இந்த மோட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் ஆனாலும் ப்ராப்ளம் வராது. இவங்க 5 இயர்ஸ் ஆச்சுன்னாங்க, பட் இன்னொரு 5 இயர்ஸ் வரும். அது வராமல் போகிறதுக்கு காரணம் நீங்கள் இந்த மாதிரி அதிகமாக லோடு போட்டு அரைக்கிறனால தான். சில பேர் பழைய சாப்பாடு வடகமெல்லாம் போட்டு அரைப்பீங்க, வடகத்தை போட்டு அரைப்பீங்க பாருங்கள், சும்மா வச்சு திணற திணற சும்மா வச்சு ஊ ஊரு ஐயோ, அது முக்கிற சவுண்டு நமக்கு இங்கே அப்படியே பின்னாடி பிடுங்கிட்டு வந்துடும். அப்படி ஒரு அனத்தம். சத்தியமாக மிக்சிக்கு ஒரு வாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி கேட்கணும்னு எனக்கே தெரியாது, நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்போ இந்த மோட்டர் நம்ம கலட்டிடலாம். கலட்டிட்டு ஆரம்பிச்சிட புதுசு நம்ம போட்டு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஆல்னு கொடுத்தீங்கன்னா நான் போடுற இந்த மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க, சரிங்களா? அது போக இந்த வீடியோ ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், டிஸ்கிரிப்ஷனில் மறக்காமல் போங்க, எனக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அந்த ரெண்டு லிங்க்லையும் போயிட்டு எனக்கு ஒரு ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா, 5 ஸ்டார் கொடுத்து ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா உங்கள் மூலிமா எனக்கு ஒரு சின்ன வருமானங்க, சரிங்களா? உங்களுக்காக கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன், எந்த ஒரு நேரத்துலையும் எப்போ இருந்தாலும் சரி. ஆனால் அதுக்குன்னு காலையில் 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, என்ன ப்ராப்ளம்ங்கிறத ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஒரு 11 o'clock மேலே கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா என் பையனை ஸ்கூலுக்கு தாட்டுற டைம் அதெல்லாம், சரிங்களா? 7 o'clockலேருந்து 10:30 வரைக்கும் நான் பிஸியாக தான் இருப்பேன். 10:30க்கு மேலே ஃப்ரீ தாங்க. நீங்கள் வீடியோ கால் பண்ணாலும் சரி, வாய்ஸ் கால் பண்ணாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப் கால் பண்ணாலும் சரி, don't worry, கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்காக நான் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கேன். ஓகே, நம்ம இந்த ஃபுல் வீடியோக்கு போகலாம். கண்டிப்பாக எப்படி கழட்டுறதுங்க இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ இந்த பட்டர்ஃப்ளை மிக்சி பொறுத்த வரைக்கும் உள்ளே ஒரு 4 ஸ்க்ரூ கொடுத்துருப்பான், சரிங்களா? இந்த 4 ஸ்க்ரூ கிளியராக கழட்டிக்கோங்க. பொறுமையாக கழட்டுங்க, அவசரமே வேண்டாம். அதே மாதிரி ஆர்மிச்சர்லாம் கழட்டும் போது ரொம்ப அவசரப்பட வேண்டாம். ஏன்னா ஃபீல்டில் காயமாகாமல் அவசரம் இல்லாமல் கழட்டுங்க. அதாவது எப்போவுமே ஒரு மோட்டர் கழட்டுறீங்கன்னா எந்தெந்த ஒயர் அப்படின்னு ஒரு ஜஸ்ட் ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் இது எந்த ஒயர் எங்கேருந்து வரும்னு தெரில அப்படின்னு எங்களை கேட்குறீங்க. எங்கிட்ட கேட்குறத விட நீங்களாக ஒரு படி முன் வந்து கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயே முடியும். உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது. அந்த திறமை உங்களுக்குள்ளேயே, அதாவது உங்களுக்குள்ளேயே நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். அதாவது நமக்கு எப்படி நான் என்ன சொல்கிறதுங்க, ஒரு சிற்பி எப்படி ஒரு சிலையை உருவாக்குறான் அப்படிங்கிறது அது சிற்பிக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் தான். நம்மளே சிலை, நம்மளே ஒளி தான். நம்மளை நம்மளே செதுக்கிக்கணும். அப்போ தான் மற்றவங்க நம்ம பார்க்கும்போது நம்ம அழகாக தெரியும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து மேலே தூக்குனிங்கன்னா இந்த சுவிட்ச் வந்துடும், அவ்வளோதான். இப்போ எல்லா ஸ்க்ரூவும் கழட்டிட்டேன். நான் பல பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கும், இது த்ரெட்டு டைப்பா கப்ளர் டைப்பான்னு. அதாவது 2019லேருந்து 2020 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரெட் டைப் நிறையா வந்துட்டு இருந்தது. இப்போ வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கப்ளர் டைப் தான், த்ரெட் டைப் கிடையாது. ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நீங்கள் மேலே நெம்முனிங்கன்னா வந்துடும், சரிங்களா? இப்படி நெம்முனிங்கன்னா அழகாக வந்துடும். கப்ளர் டைப் தான். சிலது வந்து துரு பிடிச்சி ஜாமாக இருக்கும், சரிங்களா? பயப்பட வேண்டாம்.
நாலு பக்கம் ஸ்க்ரூ கழட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக இந்த கப்பு வந்துடும். இந்த கப்புக்குள்ளே ஒரு கப்பு இருக்கும், சரிங்களா? இது வந்து நிறைய பேர் போட மறந்துடுறீங்க, தயவுசெய்து இது போட்டுருங்க. இது போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மோட்டருக்குள்ளே தண்ணி இறங்கிறதுக்கு 99% வாய்ப்புகள் கம்மி. 99 பட் 1% இந்த சாஃப்ட் மூலிமா கம்பல்சரி இறங்கும், சரிங்களா? அதனால் ஜார் வந்து எப்போவுமே வந்து ப்ராப்ளம் ஆச்சுன்னா உடனே சர்வீஸ் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 ஸ்க்ரூ, சரிங்க? அந்த 4 ஸ்க்ரூவும் கழட்டணும். ஆர்மிச்சர் ப்ராப்ளம் ஆச்சுன்னா நீங்கள் அதிக நேரம் ரன் பண்ணீங்க அப்படின்னா ஃபீல்டு கம்பல்சரி போயிடும், சரிங்களா? ஃபீல்டு கம்பல்சரி ஷார்ட் ஆயிரும். பட்டர்ஃப்ளை பொறுத்த வரைக்கும் இந்த பேலன்ஸ் ரப்பர்லாம் முதல்ல கிடைக்காம இருந்தது. இன்றைக்கி ஒரிஜினல் பேலன்ஸ் ரப்பரே கிடைக்குது. அது போக இந்த அலுமினியம் பாடி செட்டும் நமக்கு செட்டாகவே கிடைக்குது. புஷ்ஷு போச்சு அப்படின்னா நீங்கள் புஷ்ஷுக்கு மாற்றணுங்கிறது அவசியமே இல்லை. ஏன்னா அது மாற்றவும் முடியாது, மாற்றவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த பாடி செட்டு நமக்கு கிடைக்குது. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தரேன், சரிங்களா? அதாவது ஒரிஜினலே உங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். பட்டர்ஃப்ளை மோட்டரோட balance rubber, motor fitting cover எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். ஓகே, இப்போ நம்ம மோட்டரை அழகாக வெளியே எடுத்துக்கலாம். கொஞ்சம் அதாவது கார்பனுடைய ஹோல்டர் வந்து நமக்கு இடிக்கும், பொறுமையாக வெளியெடுங்க.
இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். லைட்டாக சின்ன வெட்டுற மாதிரி வச்சு நீங்கள் தட்டி கூட அதை கலட்டிக்கலாம். ஏன்னா ஃபுல் டைட்டில் இருக்கும். மோட்டரோட ஃபிட்டிங்ஸ் வந்து எப்பவுமே பயங்கர டைட்டில் தான் இருக்கும். அதுக்குன்னு தட்டும் போது காயில் கொண்டே தட்டி ஒரு வழியாக ஆக்கிடாதீங்க. அவ்வளோதான். ஒவ்வொன்றும் கழட்டுற ஸ்க்ரூஸ் எல்லாமே கொஞ்சம் பத்திரமா எடுத்து வைங்க. மோட்டரை பொறுமையாக இப்போ வெளியே எடுத்துக்கலாம். இந்த மேல் கப்பை நம்ம எடுத்தாச்சு. ஆர்மிச்சரை மெதுவாக வெளியே எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆர்மிச்சர் கீழே வந்து ஒரு பால்ஸ் இருக்கும். பால்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் கலட்டி எங்கேயோ ஒரு பக்கம் ஓடிடுச்சு பார்த்தீங்களா? நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, பத்திரமா வைங்கன்னா நான் தான் பத்திரமா வைக்கணும் போல இருக்குது. ஓகே, இந்த பால்டர்ஸ் வந்து எப்போவுமே இந்த ஆர்மிச்சருக்கு பேக் சைடில் வரும். இந்த பால் இல்லாமல் போட்டிங்கன்னா உங்களுக்கு பயங்கரமாக ஒரு உரையிற மாதிரி ஒரு நாய்ஸ் வரும். ஓகே, ஏன் புஷ்ஷு மாற்ற முடியாது நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுக்கு கப்பு கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் வந்து மறுபடியும் கழட்டிக்கலாம். பட் எங்கேயாச்சும் கழட்டும் போது இந்த இது உடையும். அப்படி உடஞ்சிச்சினாலும் பயம் இல்லை, இது சேம் ஒரிஜினல் நமக்கு கிடைக்கும், கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த பட்டர்ஃப்ளை ஆர்மிச்சர் வேறு சேஞ்ச் பண்ணி பார்த்துடலாம். அதாவது எந்த அளவுக்கு இந்த ஆர்மிச்சர் நமக்கு ப்ராப்ளம் ஆகிருக்குங்கிறது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். தெரியுதுங்களா? டர்னர் எந்த அளவுக்கு ஹீட்டு தான், ஒன்றும் இல்லை, ஹீட்டு அந்த ஹீட் ஆகிறதுனால தான் நமக்கு ஓவர்லோடில் நமக்கு கட் ஆகிட்டு வர்றது. ஓகே, இப்போ நம்ம வேறு ஆர்மிச்சர் போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். சரிங்களா? தெரியுதுங்களா? போன மாதம் அரைச்ச பொட்டுக்கடலை சட்னி. தயவுசெய்து ஜார் கம்ப்ளைண்ட்னா உடனே சர்வீஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், நாளைக்கு போகலாம் இன்றைக்கி போகலான்ட்டு விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி காயில் கம்ப்ளைண்ட்டு வரும். சரிங்களா? இப்போ ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு உள்ளங்க கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. இதுக்கு மேல் கப்லேயும் அதே மாதிரி தான். இந்த மேல் கப்லேயும் நீங்கள் வந்து கம்பல்சரி ஆயில் விடணும்.
Just clean பண்ணிக்கலாம். இந்த காட்டன் கிளாத் தெரியுதுங்களா, இந்த இடத்துல கேப்பில் இந்த கிளிப் போர்டு இதில் வந்து நீங்கள் ஆயில் விட்டீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள ஆயில் வந்து காட்டன் கிளாத்தில் இறங்கிக்கும். உள்ளே எவ்வளோக்கு எவ்வளோ இறங்குதோ வெயிட் பண்ணி ஆயில் விடுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம மேலே ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகே, புஷ்ஷுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க, ஏன்னா புது ஆரம்பிச்சதுனால அந்த இடத்துல ட்ரையாக இருக்கும். இப்போ நம்ம கரெக்டாக கேப்பில் வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு பக்கம் ஸ்க்ரூ போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன ஹேமர் வச்சுக்கோங்க. வச்சு ஈக்குவலாக நாலு பக்கம் தட்டி விட்டுக்கோங்க. தட்டினதுக்கு அப்புறமா வாசர், ஸ்ப்ரிங் வாசர் வச்சு ஈக்குவலாக நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபுல் டைட் பண்ணிட்டோம். ஃப்ரீயாக இருக்காது, கொஞ்சம் நமக்கு டைட்டாக தான் இருக்கும். எப்போவுமே நீங்கள் டைட் பண்ணும்போது ஒரு பக்கம் இழுத்து பிடிச்சிட்டு தான் இருக்கும். அப்போ பேலன்ஸ் பண்ணி நாலு பக்கம் நீங்கள் தட்டணும். இந்த பக்கம் நாலு பக்கம் ஒரே இடத்துல தட்டக்கூடாது. எப்பவுமே பேலன்ஸுங்கிறது நாலு பக்கம் ஒரு தடவை தட்டினீங்கன்னா இந்த பக்கமும் நமக்கு தட்டணும். இப்போ நம்ம நாலு பக்கம் தட்டினதில் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு, இந்த சைடு நமக்கு பிடிக்குது. அப்படிங்கும்போது நமக்கு லைட்டாக இப்போ இன்னும் கொஞ்சம் இப்போ தெரியுங்களா, நம்ம கையில் சுற்றும் போதே உங்களுக்கு தெரியும், ஒரு சைடு மட்டும் பிடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக நமக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு. பட் ஒரு பக்கம் மட்டும் பிடிக்குது. இப்போ அதுவும் ஃப்ரீ ஆயிடுச்சு, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் கையில் சுற்றுனீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கணும், இப்படி ஃப்ரீயாக தான் இருக்கணும்.
சரிங்களா? பக்காவாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சு, பர்ஃபெக்ட். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் கார்பன் ப்ரஷ் போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஆர்மிச்சர் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் வாங்குறது பார்த்தீங்கன்னா இப்போ ஓடுற டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிவேர்ஸில் ஓடும். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா அது நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ கார்பன் ப்ரஷ்ஷோட ஒயர் நீங்கள் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரிஜினலாக நம்ம கனெக்ஷன் இப்படி தான் கொடுப்போம். இந்த பக்கம் போகிறது இந்த பக்கம் கார்பன் ப்ரஷ் வரும், இங்கேருந்து வர ஒயர் இந்த கார்பன் ப்ரஷ் வரும். என்கேஸ் உங்களுக்கு ரிவேர்ஸில் சுற்றுச்சுன்னா இந்த ஒயரை எடுத்து இதில் கனெக்ட் பண்ணணும், இங்கே இருக்கிற ஒயரை நீங்கள் திருப்பி எடுத்து இதில் கனெக்ட் பண்ணணும். சரிங்களா? அதாவது சில ஆர்மிச்சருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வரும், எல்லா ஆர்மிச்சரும் அந்த மாதிரி வராது. 100ல் 30 ஆர்மிச்சர் அந்த மாதிரி ரிவேர்ஸ் வைண்டிங்கில் இருக்கும். இப்போ நம்ம ஜஸ்ட் செக் பண்ணி பார்த்துடலாம், சீரிஸ் லைனில் போட்டே பார்த்துடலாம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் எந்த பக்கம் ஓடுது, இந்த டைரக்ஷனில் தான் ஓடுது. கரெக்டு, ஸ்மூத்தாக நமக்கு ஓடுது. சரிங்களா? இந்த டைரக்ஷனில் நமக்கு ஓடுது. இந்த டைரக்ஷனில் ஓடுச்சுன்னா நான் சொன்ன மாதிரி ஆர்மிச்சர் லைனை காயிலோட வைண்டிங்கை நீங்கள் திருப்பி கொடுக்கணும். ஓகே, பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம டைரக்ட் கொடுத்து பார்த்துடலாம். இப்போ நம்ம பக்காவாக ஓடுது. நம்ம எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம பேக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ எப்படி இருந்துச்சு அதே மாதிரி நம்ம போட்டுட்டு அடியில் பேஸில் நம்ம போட்டு ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த நாலு பக்கம் நம்ம ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்க்ரூஸ் எல்லாமே பக்காவாக போட்டுட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம எல்லாம் ஸ்க்ரூ போட்டாச்சு. மேக்ஸிமம் ஜெனரல் லைட்டாக நம்ம தொடச்சிக்கலாம். எது முக்கியமோ இல்லையோ நமக்கு இந்த கவர் முக்கியம். இந்த பார்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட சேர்ந்து நமக்கு கனெக்ட் ஆகணும். இப்போ இந்த கவர் போடுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்படி நீங்கள் மாற்றி போடும்போது அப்படி என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த ஹோல் ஸ்க்ரூவோட ஹோல்ஸ் மறைஞ்சிரும். சரிங்களா? ஆனால் பட் உள்ள சீட்டிங் ஆகும், பட் ஆனால் உங்கள் மேல் கவர் போட முடியாது. இந்த பக்கம் போட்டிங்கனாலும் செட் ஆகாது, இப்படி போட்டிங்கன்னா தான் செட் ஆகும்.
ஓகே, இப்போ நம்ம கரெக்டாக இங்கே ஃபிட் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ நம்ம உள்ளே வந்து ஃபிட்டிங் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். பேக் சைடில் மோட்டரோட ஸ்க்ரூஸ் நம்ம போட்டு டைட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ போடும்போது பார்த்து பத்திரமா ஸ்க்ரூ போடுங்க. இப்போ நம்ம நாலு பக்கம் பக்காவாக நம்ம ஸ்க்ரூ பண்ணிட்டோம். ஓகே, இப்போ இந்த சுவிட்சு நம்ம எப்படி வெளியே எடுத்தோமோ அதே மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு லாக் மாதிரி தான். பொறுமையாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு இந்த இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இதுக்கு நேராக தான் வரணும். சரிங்களா? இப்போ நம்ம அடி பாட்டம் போட்டுக்கலாம். இப்போ இந்த பாட்டம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு அடியில் ஸ்க்ரூஸ் நம்ம போட்டுக்கலாம். இதில் வரக்கூடிய ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா நார்மலாக வர ஸ்க்ரூ மாதிரி இதில் வராது. ரொம்ப சன்னமாக ரொம்ப நமக்கு லென்த்தியாக இந்த ஸ்க்ரூஸ் வரும். ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வரும். நமக்கு 2 இன்ச்சுக்கு பக்கமாக லென்த்தே வந்துடும். 2-3 இன்ச்சு வருது. இப்போ நம்ம போட்டு டைட் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு ஸ்க்ரூஸ் போட்டாச்சு. இப்போ நமக்கு மிக்சி எப்படி ஓடுதுங்கிறது நம்ம பார்த்துடலாம். இப்போ நமக்கு எந்த நாய்ஸ் இல்லாமல் இப்போ சூப்பராக மிக்சி ஓடுது. இப்போ நம்ம பக்காவாக நீட்டாக ஒரு தொடச்சிடலாம்.
இப்போ நம்ம இதுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய பேர் இது ஸ்ப்ரே என்ன என்னன்னு கேட்குறீங்க. பட் இது நான் வந்து ஒரு கெமிக்கல் கடையிலேருந்து தான் வாங்குறது. பட் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, க்ளீனிங் சூப்பராக இருக்கும். ஒரு லிட்டரே பார்த்தீங்கன்னா நமக்கு 140 ரூபா வருது. ஒரு லிட்டர் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அது வரும், உங்களுக்கு 6 மந்த் 1 இயரில் வந்துடும். நீங்கள் யூஸ் பண்ணுற பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு இங்கே டர்ட்டி எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இப்போ நம்ம சொல்யூஷன் போட்டு தொடச்சதுக்கப்புறம் இங்கே எவ்வளோ நமக்கு சுத்தமாக நீட்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ லைவாக இதை நான் வந்து உங்களுக்கு தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ப்ரஷ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அழுக்கு கண் கூட பார்க்கலாம் அழுக்கு போகிறது. சரிங்களா? நல்லா நீட்டாக சூப்பராக பளிச்சுன்னு அந்த அழுக்கு போயிடும். நல்லா உஜாலாவுக்கு மாறின மாதிரி ஆகிடும். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி நீட்டாக இந்த கெமிக்கல் வச்சு கூட தொடச்சி கஸ்டமருக்கு நீங்கள் டெலிவரி பண்ணலாம். அவங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. ரொம்ப பக்காவாக நீட்டாக பல பலன்னு தொடச்சாச்சு. இவ்வளோதான் மிக்சியோட வேலையே. ஓகே, அடுத்து மீண்டும் நல்ல ஒரு அடுத்த தரமான ஒரு பதிவில் சந்திக்கலாம். இப்போ வரைக்கும் நிறைய பேர் நமக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் என் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.